ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து வரலட்சுமி பூஜை நம்ம வீட்டில் எப்படி கும்பிட்டோம், அப்புறம் இன்றைக்கி கோயில் அலங்காரம் அம்மனுக்கு எப்படி பண்ணிக்கிறாங்கன்னு வீடியோ கூட பார்க்கலாம். வாங்க வீடியோ கூட போகலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் டே vlog இருக்குது, அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. தர இருப்பா. சரி, ஓகே. கோயிலில் இன்றைக்கி பூஜை எப்படிலாம் நடக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
आजकल मौसम खराब है।
हाँ, इसलिए मैंने भेजा ही नहीं। फूल के रोटी बनाया, बस इसको तैयार नहीं कर पाई। भेजा नहीं है, मैं बोल। காலைல எல்லாருக்கும் இட்லி தான் பண்ணேன். நான் இப்போ மதியானம் இப்போ இப்போ இவங்களுக்கெல்லாம் வீட்டுக்காருக்கு எங்கள் மாமியார் போட்டு கொடுக்குறதுக்காக இட்லி வச்சுருக்கேன். சாம்பார் பருப்பு ஆயிடுச்சு, சட்னி கொஞ்சம் இருக்குது. காலைல அவங்களுக்கு சட்னி தான் போட்டு கொடுத்து அனுப்பிச்சேன், எடுத்துகிட்டு போயிட்டாளுங்க. நீ சாம்பார் ஆனதுமே தாளிச்சு விடலாம். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக மழை பெய்யுது, நிற்கிது, பெய்யுது, வருது. இந்த துணி காய வைக்கிறதுக்கு நான் படுற கஷ்டம் நிஜமாலுமே. நான் இல்லை, டெல்லியில் முக்கால்வாசி பேர் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. நேற்றுக்கு வெயிலே இல்லை, லேசாக வெயில் அடிச்சது, அப்படியே துவைச்சி எல்லாம் எடுத்து போய் மேலே காய போடுது. அப்புறம் மழை பெஞ்சுதுன்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்து வந்து வீட்டுக்குள்ளேயே அப்படியே காய போட்டுக்கிட்டேன். அதுக்காகவே இந்த மாதிரி கம்பியில் நிறைய கட்டி விட்டேன். இப்போன்ட்டு இல்லை, குளிர்காலத்தில் கூட சில சமயம் மழை வந்துச்சுன்னா எனக்கு பெரிய கஷ்டமாயிரும். அதனாலேயே எக்ஸ்ட்ராவே நிறைய கயிறு கட்டி வச்சிட்டேன். இந்த மாதிரி கயிறு கட்டி வைக்கிறதுனால துணிங்க வந்து பாப்பா அது மேக்ஸிமம் பாப்பா அது ஜ வயிற்றுது வந்து ஜட்டிங்க, அப்புறம் பசங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம் இதெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்குது துணி காய வைக்கிறதுக்கு. அதுக்காகவே நான் வந்து கயிறுங்க நிறைய கட்டி விட்டாச்சு. அதில் துணி எல்லாத்தோட துணியும் காய போட்டுக்கிட்டு எடுத்து எடுத்து வச்சிருந்தேன். இன்றைக்கி எல்லா துணியும் ஓரளவுக்கு நைட்டே காஞ்சிருச்சு. எல்லாம் எடுத்து வச்சுட்டு பா காயா துணிங்க அந்த பேண்ட்டுங்க தான் கொஞ்சம் காயலை, அதை மட்டும் எடுத்து வெயிலில் எடுத்து அப்படியே போட்டு வச்சுருந்தேன். கையோட மடித்து வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும்ல, அதனால் இது ஒன் உடனே உடனே மடித்து எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி டே vlog எப்படி தான் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலைல வந்து சாம்பார் தான் பண்ணேன். பசங்களுக்கு தேங்காய் சட்னியோட வச்சு அனுப்பிட்டேன். அவங்க அப்பாவுக்கு சாம்பார் இல்லாமல் இட்லி இறங்காது, அதனால் கொஞ்சோண்டு அவசர அவசரமாக வச்சேன். அவங்க அப்பா லேட்டாக தான் கிளம்புனாரு, கிட்டத்தட்ட ஒம்பது மணி இருக்கும். இந்த வயிற்றுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என்னை படா பாடுபட்டலா. இட்லி வந்து வேகவே இல்லை. நான் வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக கத்தி எடுத்து செக் பண்ணி பார்ப்பேன். நான் இப்போ வேகவே இல்லை, அதனால் திரும்பி எடுத்து வச்சுட்டு மற்ற வேலைங்களாம் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க அப்பா எனக்கு சரியாக வேலை செய்யறக்க உள்ள இன்றைக்கி ஒம்பது மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் டியூட்டிக்கே போனார். அவரோட ஹெல்மெட்டெல்லாம் மழையில் நனைஞ்சு எல்லாம் ஈரமாக சத சதன்னு இருந்துச்சு. அதை எடுத்து கொஞ்ச நேரம் வெயிலில் எடுத்து வச்சு, அந்த பேக்கும் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, அதெல்லாம் ராத்திரியே ஃபேனில் போட்டுட்டு இருந்தது. அப்புறம் காயா துணிங்கெல்லாம் எடுத்து அப்படி அப்படியே கொஞ்சம் முன்னாடி வெளியே அப்படியே போட்டுவிட்டேன். இப்போ இட்லி பாருங்கள் நல்லா வந்துச்சு. இட்லி எனது இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி கேட்பாங்க. இன்றைக்கி ஒரு ஹிந்திக்காரங்க கூட கேட்டாங்க இட்லி வேணும்னு சொல்லி கே சாப்பிட்றதுக்கு. அப்புறம் அவங்களுக்கும் செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் குழந்தைங்கள்லாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கேட்டு செஞ்சு கொடுத்தேன். நான் எப்போ இட்லி சுட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டுருவாங்க, ஹிந்திக்காரங்க.
அதனால் அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சாம்பார் வேறு பண்ணியிருந்தேன்னா இட்லிக்கு சாம்பாருக்கு அவங்களுக்கு என்னதான் அவ்வளோ இது பிடிக்குமோ தெரியல, ரொம்ப விரும்பி கேட்பாங்க. அதனால் அவங்களுக்கும் கொண்டு போட்டு கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு எங்கள் மாமியாருக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டேன். போட்டு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஹிந்திக்காரங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காருக்கு போட்டு கொடுத்தேன்.
ஏங்க இட்லி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க.
லாஸ்ட்டில் எனக்கு இட்லியே ப கிடைக்கல. இனி எனக்கு ஒருத்திக்கோசரம் யார் இட்லி ஊற்றி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் தோசை லாஸ்ட்டில் எனக்கு ஊற்றிக்கிட்டேன். சாம்பார் சாம்பார் பைத்தியங்க எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க மேக்ஸிமம் ஹிந்திக்காரங்க எல்லாருமே இந்த சாம்பார் சாம்பார் எவ்வளோ ஊற்றி கொடுத்தாலும் சாம்பார் பத்தவே மாட்டேங்குது. நான் கொஞ்சமாக தான் வச்சேன், அது அப்போவே காலி ஆயிடுச்சு. எதுக்கு அழுதுட்டுக்கிறேன்? ஆ எதுக்கு அழுகுற? த தவாய் பிலானா तो क्या हो गया? சங்கில் வச்சு இப்போ தான் பால் மருந்து கொடுத்தேன். ஒரு அழுவாச்சு இந்த மருந்து உள் வாமிட் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மருந்து. புண்ணாக இருக்குது பின்னாடி முதுகில், அதுக்கு இந்த மருந்து போதும். வரும் இப்போ எவ்வளோ பெரிய புண்ணாயிடுச்சுன்ட்டு அடங்க மாட்டேங்குது. சரி நாஸ்தா பாருங்கள், ரெண்டு தோசை எடுத்திருக்கேன். ஒரு தோசை இருக்குது, இது கொஞ்சம் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார். மேடம் தூங்குறாங்க, எப்படி தூங்கிட்டு இருக்கிறாங்க. இது தூங்கி எந்திரிக்கங்காட்டிக்கு நம்ம சாப்பிட்டு தான் உண்டு. மணி பத்தாச்சு. இப்போ தான் அவரும் கிளம்புனாரு. அதான் அவரும் கிளம்புனாரு. அவரை வச்சு அனுப்பிட்டு தான் நம்ம சாப்பிட்றதுக்கு. ஃபோன் வேறு அடிக்கிறார். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வேறு. ஓகே, சாப்பிட்டு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, பசங்க எல்லோரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க ரூம் தான் நான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். படுத்து தூங்கி எழுந்திரிச்சாங்க. அப்படி அப்படியே எல்லாம் போட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டு கீழே எல்லாம் பரப்பிருந்தது. ட்ரெஸ்ஸை கழட்டு வாழுக, அப்படியே வீசிட்டு ஓடிடுவாளுக. எனக்கு கடுப்பாக இருக்கும். இப்போ நான் பரவாயில்ல, ஏதோ பெட்ஷீட் தான் போத்திக்கிறாளுங்க. என்ன இந்த குளிர்காலத்தில் அந்த கம்பளி எடுத்து எடுத்து மடிக்கங்காட்டிக்கு அப்பா சாமி, அதை தூக்கிறதுக்கே ரெண்டு ஆள் வேணும். அதனால் எனக்கு இவ்வளோ வேலைங்க நடுவில் ட்ரெஸ்ஸு காஞ்ச தூ ட்ரெஸ்ஸை கூட எடுத்து வைக்க மாட்டேன்ட்டாளுங்க. நான் அதை எடுத்து கொடுத்தேன், பேண்ட் எடுத்து காஞ்சிச்சு பாப்பா எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டு ஓடிட்டாளுங்க. இதெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு கூட்டி எடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் வீடே நீட்டாக இருந்துச்சு. இவங்க ரூம் தான் இப்படி இவ்வளோ க கச்சடாவாக இருக்கிறது. சேலை ஒன்று தான் வந்துருந்தது. கோயிலில் குழுக்கள் எல்லோரும் ஒரே மாதிரி சேரீ கட்டியிருப்பாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்தா தெரியும். அந்த சேரீ தான் கோடு அடிக்க வந்துச்சு. அந்த சேரீ தான் கோடு அடிச்சுட்டு இருந்தேன். நான் ரெண்டு நாளாச்சு கொடுத்து, ஆனால் எங்கே டைம் இல்லை, இந்த வயிற்று செய்யறதுக்கே விடலை. அதனாலேயே வந்து இன்றைக்கி தான் உட்காந்து அடித்து அவசர அவசரமாக அடித்து கொடுத்து அனுப்பிச்சேன். என்ன மாதிரியே என் முடியும் என் பேச்சு கேட்கவே இல்லை. பாருங்கள், அந்த உச்சி முடி மட்டும் ஒன்றே ஒன்று எப்படி எடுத்து ஓடுது பாருங்களேன். எந்த முடியாத சுற்றுதா பறக்குதா? அந்த ஒரு முடி மட்டும் பாருங்கள், உச்சி முடி மட்டும் எப்படி நட்டுக்கிட்டு சுற்றுதுன்ட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்றைக்கி நான் கூலர் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தெரியுது நல்லா பாருங்களேன். அந்த முடி ஒன்று மட்டும் எப்படி மேலே ஏறி சுற்றிட்டு இருக்குது. என் மாவை அதை பிடிச்சி பிடிச்சி பார்க்குறான்.
என்னம்மா ஒரு முடி மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்குது, நடு உச்சி முடியை மட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா என்ன மாதிரியே அதுவும் அடங்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
इलेवन ना दोस्त होते हैं।
हम्म। माँ।
ம்
हम्म।
वैसे थोड़ी देर रुक जा, देती
<laughs> वीडियो चल रहा है।
वहाँ खड़ा हो जाना। थोड़ी देर रुक जा, अभी देंगे।
पैर के पास खुजली कर रही है ये।
हम्म
मैं भी मैं भी बजाऊंगा।
ये अभी अभी देती, अभी अभी देती।
अम्मा मैं भी बजाऊंगा।
हम्म
जहाँ से
बजाना।
<laughs> बजा।
காலையிலேருந்து எந்திரிக்கிறதுக்க முடியல, இப்போ அடிச்சுட்டு கிடக்குறேன். ம் கடவுள் எல்லாத்தையும் எப்பயும் சந்தோஷமாக வச்சுருக்கணும். எல்லார் வீட்லேயும் தனம் குறையாமல் இருக்கணும். ஓகே, சரி வாங்க, நீ என் வீட்டில் எப்படி நான் சாமி கும்பிட்டேன்னு பார்க்கலாம் வாங்க.
हाँ।
By stopping fat intake and as a result organs जो है वो श्रिंक कर जाएंगे, जो बॉडी को डिकम्पोज करना।
ऑन है।
காய்ங்கெல்லாம் கொஞ்சம் வச்சு பழங்கள்லாம் வச்சு சிம்பிளாக நான் இப்படி தான் கும்பிட்டேன்.
अरे मैं ऐसे नहीं करती, आके रख है ऐसे, मैं ऐसे साथ ऐसे करके खिला
எங்கள் வீட்டில் இப்படி தான் கும்பிட்டேன் நான். ஓகே, கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
மூஞ்சி ஒரே மாதிரி
போயதெல்லாம் போகுது. அது வச்சு டார்க்காக வேண்டியது லைட்டாக இதாயிடும், அவ்வளோதான்.
போதுமா? இல்லையா?
மறுபடியும் இப்போ கர்ப்பிணி கர்ப்பிணி வந்து மறுபடியும் ஆயிடும்.
சரி, போட்டுக்கிறேன். போதுமா?
ஏன் மங்கா?
மாட்டேன், கவலைப்படாதீங்க. क्या हो गया குல்லு மத்து மாறா பேட்டா. ம் பிரசாதம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வெத்தலை எல்லாம் வாங்கிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நம்மளுக்கு அதுதானே மெயினு. வளையல், தாலி கொடி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். தாலி க கயிறு பிரசாதம் வச்சுருக்கேன். இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். பொங்கல், லெமன் ரைஸு, சுண்டல், சாம்பார் சாதம். இன்றைக்கி நைட் சாப்பிட்டுக்கலாம். கா சாமி பிரசாதம் நம்ம வேணாம்னு சொல்லக்கூடாது. மேடம் வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பிட்லாம் நம்ம எப்பயும் போல். உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய் பொங்கல். இது கற்பூரம் போட்டு பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கும். சுண்டல்
हाँ
அதிலே வச்சிரு சுண்டல்.
हाँ
அப்புறம் இது
मम्मा ये मिलती है।
புளி, இந்த லெமன் ரைஸ்,
वही तो क्या खेल रही है इसके अंदर? ये
சாம்பார் சாதம். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு வீடியோஸ் வர்றதுக்கே, மணி ஒம்பது மணி ஆயிடுச்சு. நேரம் ஆயிடுச்சு நாங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டு வெளியே வரக்கு. அதனால தான் எடுத்து அதனால தான் உங்களுக்கு வீடியோ வரக்கும் லேட் ஆகும். ஓகே, கோயிலில் கேட்குறாங்க ஏக்கா இன்னும் வீடியோவை போடல அப்படின்ட்டு. சரி, கோயில் வீடியோ தான் போடலான்ட்டு இருந்தேன். அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மனை அலங்காரம் பண்ணிவிட்டு, அம்மன் ரொம்ப அழகாக இருந்தாங்க இன்றைக்கி. நான் சாப்பிட்ற வீடியோலாம் கிண்டல் பண்ணாங்க எல்லோரும்.
मैं चाहती
அவங்க கிண்டல் பண்ணுறதுக்கு வேணும்ல, அதனால். சரி, இன்னைக்கு டே விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோ பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.